கடைசி மூச்சு விடுகின்ற நேரம் வரைக்கும் எங்களுக்கு என்ன செய்யறான் சந்தர்ப்பம் தந்து வச்சுக்கிறான் போராடி தோல்வி அடைந்தாலும் கடைசி செகண்ட் வரைக்கும் எங்களுக்கு என்ன சந்தர்ப்பம் அந்த நிமிடம் தௌபா நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலும் என்ன எங்களுக்கு கூலி தருவான் என்ன தருவாங்க கட்டுப்படுத்த பாப்பான் எது இந்த கடை சிலர் என்ன செய்வாங்க ஒரு தடவைக்கு வந்து நான் சினிமா பார்க்க மாட்டேன் அல்லது மோசமான வேலைகள் செய்ய மாட்டேன் முடிவெடுப்பா மறுபடி நல்லா வருவான் மறுபடி கட்டு போறது மறுபடி தௌபா செய்யறது இப்படியே ஒரு பத்து இருபது தடவை நடந்திருக்கும் அப்ப சிலர் கேள்வியா கூட கேட்பாங்க நான் எப்ப தௌபா செஞ்சாலும் அடுத்த செகண்ட் என்ன செஞ்சிடுறேன் அந்த பாவத்தை செஞ்சிடுறேன் அப்ப இது அல்லா இந்த தௌபாவை ஏற்றுக்கொள்வானா அப்படின்னு நாங்க அதுல அல்லா தலா தௌபா ஏற்றுக்கொள்வான்னு பதில் சொன்னாலும் சைத்தா ஒரு பதில் சொல்றான் எப்படி ஏற்றுக்கொள்வான் எப்படி உண்ட தௌபாவை என்ன செய்வான் அல்லா ஏற்றுக்கொள்வான் நீ விளையாட்டு காட்டுற மாதிரியே இருக்கு பாவத்தை விடணும் அல்லது தௌபாவை விடணும் ஒன்று பாவத்தை உடனும் அல்லது தௌபா உடனே இவன் தௌபா விட்டுருவான் ஏ அல்லாவை மதிக்கணுமே அல்லாவை மதிக்கிறதுக்காண்டி நீ தௌபாவை விட்டுருவான் பாவத்தை விட மாட்டாதவனுக்கு அவனுக்கு காது. எண்டக்கி முழுசா திருந்தறாரு அப்பதான் தௌபா கேக்கனும் முடிவிடுபா. அதுக்குப்புற அவர் திருந்தவே மாட்டார். எனவே எப்போ முடி முடிவெடுத்து கொள்ள வேண்டும். நம்ம போராடிக் கொண்டே இருக்க வேண்டும். நம்ம அதுக்கு தான் வாழ்க்கை. அதுக்கு தான் வாழ்க்கை போராடிக் இறுதி தন্দরபம் வரும் வரைக்கும் போராடிக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ஹுத்தாலா உங்கள் போராட்டத்துக்கு ஒரு தடவை கபূল செய்.